தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தென் மாவட்ட மூத்த தலைவர்கள் மற்றும் அடிப்படை உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை காமராஜர் சாலையில் உள்ள சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அரங்கில் நடைபெற்ற கூட்டத்தில் தமாகா தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டார்.
அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் தமிழக அரசு, காவல்துறை உண்மை நிலையை மூடி மறைக்க நினைத்தால் மக்களுக்கு செய்யக்கூடிய அநீதியாகும். ஜனநாயக முறையை கடைபிடித்து நியாயம் கேட்டு அமைதியான முறையிலே போராட்டம் நடத்துபவர்களுக்கு அனுமதி கொடுப்பது அரசினுடைய கடமை. இடைத்தேர்தல் என்றால் மூவாயிரம், நான்காயிரம், ஐந்தாயிரம் என்று வாக்கு வங்கிக்காக பணம் கொடுக்கக்கூடிய அரசு பொங்கல் தொகைக்கு நியாயமாக ஏழை எளிய மக்களுக்கு, சமீபத்திலே மழையால் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூவாயிரம் ரூபாயாவது கொடுக்க வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே தமிழக அரசை வலியுறுத்துகிறேன். அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை கண்டித்து பாஜகவினுடைய மகளிர் அணி மதுரையிலே போராட்டம் நடத்தியது. அவர்களை போராட்டம் நடத்த விடாமல் கைது செய்தார்கள். சென்ற முறை நடந்த ஈரோடு இடைத்தேர்தலிலே வாக்காளர்களை பட்டியில் அடைத்தது போல நேற்று பாஜக மகளிரை பட்டியிலே அடைத்து வைத்தார்கள். குறிப்பாக ஆடுகள் அடைத்து வைத்திருக்கும் பகுதியிலே அவர்களை அடைத்து வைத்ததை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அங்கே துர்நாற்றத்தை தாங்க முடியாமல் அவர்கள் இருந்ததை அரசுக்கு நினைவு கூற விரும்புகிறேன். திமுக அரசினுடைய கூட்டணி கட்சியே, முக்கியமான கூட்டணி கட்சியே, அதுவும் அகில இந்திய கூட்டணி கட்சி திமுக அரசினுடைய அடக்குமுறை தவறுகளை நேரடியாக முதல்வரிடம் சுட்டி காட்டியிருப்பது ஆட்சியினுடைய தவறான போக்கை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பாமக மகளிர் அணி மாநாடு, அதனுடைய பசுமை தாயத்தினுடைய தலைவர் ஆர்ப்பாட்டத்திலே கால் வைப்பதற்கு முன்னே கைது செய்யப்படுவது, மதுரையிலே பட்டியிலே அடைப்பதெல்லாம் மகளிருடைய மதிப்பை குறைக்கும் செயல் அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்திலே முழு பூசணிக்காயை யாரும் மறைக்க முடியாது. உண்மை நிலை வெளிவர வேண்டும். இது சாதாரண மக்களுடைய எதிர்பார்ப்பு, பெற்றோருடைய எதிர்பார்ப்பு. இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது என்ற ரீதியிலே அரசு செயல்பட வேண்டும் என்று நினைத்தால் உண்மை நிலை வெளிவர வேண்டும். இந்த சார், மோர், தயிர், வடையெல்லாம் யார்கிட்டேருந்து கக்க வைக்கணுமோ அவங்கள்ட்டேருந்து காவல்துறை கக்க வைக்க வேண்டும். அப்போதுதான் பொதுமக்கள், பெற்றோர்கள் அரசு மீது நம்பிக்கை ஏற்படும். பாலியல் பிரச்சனைகளெல்லாம் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தனி மனித ஒழுக்கம் தவறி கண்மூடித்தனமாக, மிருகத்தனமாக நடைபெறுகிறது. இது போன்ற சம்பவங்கள் பொறுத்தவரையிலே முதல் குற்றவாளி இவன்தான் என்று இருபத்தி நான்கு மணி நேரத்தில் எஃப்ஐஆரிலே தெரிந்து அது உறுதிப்படுத்தப்பட்டால் அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சமுதாயத்திலே இது போன்ற மிருகத்தனமான குற்றவாளிகளுக்கு ஒரு பயம் ஏற்படும், அச்சம் ஏற்படும். அந்த அச்சம் இப்பொழுது அரசிடம் இல்லை, காவல்துறையிடம் அந்த குற்றவாளிகளுக்கு இல்லை என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். நானும் நாடாளுமன்ற மேலவையில் இருந்தேன். டங்ஸ்டன் சுரங்க பிரச்சனையை பொறுத்தவரையிலே மக்களுக்கு பாதகமாக இருந்தால் அது செயல்படுத்தக்கூடாது என்பதிலே அன்றைக்கு அதிமுக, தமாகலாம் ஒத்த கருத்தோடு தான் இருந்தோம். அதே நேரத்தில் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய உரிமையை இதில் கொடுக்க வேண்டும். உண்மை நிலையை அவரிடம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை தாண்டி முடிவுகள் எடுக்கக்கூடாது என்றுதான் நாங்கள் கூறினோம். துரதிருஷ்டவசமாக தமிழக அரசு இதில் டெண்டர் போட்ட போது முதல் சில மாதங்கள் ஏனோ அதை வேடிக்கை பார்த்துவிட்டு கடைசி நிமிடத்தில் அதை எதிர்த்தது புதிராக இருக்கிறது.